உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிகராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுது தன்னுடைய ராசியினுடைய அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் எட்டாம் வீட்டில் மிதுனத்தில் நிற்கக்கூடிய தருணம். இந்த மாதம் முழுவதும் அந்த செவ்வாய் அதே இடத்துல தான் இருப்பார். ஆனால் ஏழாம் வீட்டில் குரு பகவான் தீர்க்கமாக நின்று அவருடைய பார்வை உங்களுக்கு நூற்றி எண்பது டிகிரியில் கிடைக்குது. உங்கள் லாபஸ்தானத்தில் பஞ்சம பார்வையை விழுது. அடுத்தது உங்களுடைய மூன்றாம் வெற்றிக்குரிய இடத்துல அவருடைய பார்வை ஸ்ட்ராங்காக விழுது. இதில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் சுய வீட்டில் சொந்த வீட்டில் நின்று அவருடைய வக்ர நிலையால் உங்களுக்கு நல்ல மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில், அதாவது சூரிய பகவான் தனது சொந்த வீட்டில் இருக்கார். பதினேழா பதினாறாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதுக்கப்புறம் கன்னிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார், லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இதில் புதன் பகவான் உங்களுக்கு வந்து கடகத்தில் இருந்து அஞ்சாம் தேதியே பெயர்ச்சியாகி அவர் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி மீண்டும் அவர் தனது சொந்த வீட்டில் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைய போறார். அந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே இந்த கால அமைப்பு. இதில் சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி அவர் பதினேழாம் தேதி சாரி பெய பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி அவர் வந்து துலாம் ராசியில் சொந்த வீட்டில் நிற்கிறார். அப்போது இந்த அமைவுகள் எல்லாமே கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அமைவுகள் வந்து ரொம்ப நாளாக சிரமங்களை கடந்து நிறைய விஷயங்களை எடுத்து எடுத்து தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைகளை சந்தித்து எல்லாமே நல்லா தான் செய்கிறோம். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் அழகாக பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். ஆனால் அது ட்ராப் ஆகுது, என்னன்னே தெரியல. குடும்ப ரீதியில் என்ன பண்ணாலும் யாரையும் திருப்திப்படுத்த முடியல. எதெடுத்தாலும் பிரச்சனை, எதெடுத்தாலும் குழப்பம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனையும் சரி செய்து மீண்டும் மீண்டும் எழில் எந்திரிச்சு மேலே வரலான்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பிரச்சனைனே வந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமை விருச்சிக ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு. ஆனால் உங்களை மாதிரி நேர்மையும் யதார்த்தமும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டும் உள்ளொன்று வச்சுட்டு வெளியொன்று பேச தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் அது என்னவோ தொடர்ச்சியான சில பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு இந்த தருணத்தில் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இந்த பாசிட்டிவான காலகட்டங்களில் சரியாக பயன்படுத்தினால் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு குரோத்தை நீங்கள் உண்டாக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அமைப்பு தொழில் ரீதியில் நீங்கள் சந்தித்த அந்த இழப்புகள், மன உளைச்சல், ஏன் விட்டுட்டு வேலைக்கே வந்து போயிடலாமா எங்கேயாவது அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிலர் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு, ஏன் உங்ககிட்ட தொழிலாளியாக இருந்து உங்கள்கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய அந்த வேலையாட்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷ நிம்மதி உங்களுக்கு இல்லாத நிலைமை. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிங்க. அந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியனால ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது, நல்ல மாறுதல்கள் பிறக்க பிறக்க போகுது. ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு உண்டாக போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே டாப் பொசிஷனில் இருக்கிறது என்னன்னா புதன் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான பதினொன்று உச்சத்துக்கு வரப்போறார். அப்போ அந்த இடம் டோட்டலாக வலு பெறுது, வலிமையான இடமா உண்டாக போகுது. அப்போ அந்த இடம் வலிமை பெறும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய தொழில் ரீதியில் நல்ல ஒரு லாபத்தை அடைய போகிறீங்க. உங்களுடைய வேலையில் நல்ல வந்து ஒரு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்க போகிறீங்க. அதுலேயும் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய, ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ரொமோஷன் தடை பண்ணி இருக்கும், தடையாகி இருக்கும். அந்த தடைகள் உடைச்சி அது உங்களை வந்து அடையிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். ஏன்னா பத்தாம் வீட்டில் இருக்கிற சூரியன் அவ்வளோ நல்ல மேன்மைகள் உண்டாக்குவார். நீங்கள் அதற்குரிய எக்ஸாமோ இல்லை ஏதோ ஒரு முயற்சிகளோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா வீட்டிலேயே இருந்துக்கிட்டு திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் சரி, சில திருமணத்திற்கு முன்னதும் சரி, பெண்கள் வந்து நிறைய எக்ஸாம் எழுதி நம்ம ஏதாவது ஒரு அரசு உத்தியோகத்தில் போய் அமரணுன்ற ஒரு முயற்சியில் இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் ஆகிட்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாத்தையும் உடைச்சி நீக்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ரெண்டு மார்க் மூணு மார்க்லேயும் மிஸ் ஆகிருக்கும். இப்போ அதெல்லாமே உங்களுக்கு வந்து சடனாக ஒர்க் அவுட் ஆகும். வெளிநாடு முயற்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய சிக்கல்களை சந்தித்து வேலையிலெல்லாம் சில மாற்றங்கள், மீண்டும் அடுத்த வேலை நமக்கு கிடைக்குமான்ற குழப்பங்கள் இது எல்லாமே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாயிடும். ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஜ் தாண்டி இருப்பீங்க, இன்டர்வியூ எல்லாமே ரெண்டு ஸ்டேஜ் தாண்டி இருப்பீங்க. ஆனால் அடுத்தடுத்த ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு தெரியலையேன்ற ஒரு பயம். கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. போல்டாக இறங்கி செயல்படுங்க, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் உங்களை நம்பி ஒப்படைச்ச சில ப்ராஜெக்டை கரெக்டாக முடிச்சிடும் முடித்தா உங்களுக்கு அடுத்தடுத்த முயற்சிகள் பெரிய ஒரு ரிசல்ட் இருக்குது. ஆனால் அந்த முயற்சிகளை கடந்த காலகட்டங்களில் எல்லாம் முடித்து உங்களுக்கு தான்ற அளவுக்கு இருந்திருக்கும். பட் அதில் அப்படியே தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த அந்த வேலைக்குரிய அந்த பாதிப்புகளும் சரி, தொழிலில் இருக்கிற அந்த நெகட்டிவும் சரி, அது எல்லாத்துக்கும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் நல்ல ஒரு இலக்கு அடைய போகிறீங்க, நல்ல ஒரு சக்ஸஸை உண்டாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கவலைகள் வேண்டாம். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா இங்கே என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன் தீர்க்கமாக இருக்கார். பன்னெண்டுன்றது தொலைத்தொடர்பு, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்லைன் ரம்மி, சிலர் ஆன்லைனில் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு இதில் பணம் போட்டால் இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்ன்ட்டு போட்டு இன்றைக்கி குடும்பத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே கொண்டு போய் அடமானம் வைக்கிற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி டைவர்ஸ் வரைக்குமே குடும்பம் ஆக போகக்கூடிய அளவுக்கும் பிள்ளைகள் வரைக்கும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் வரும். இதில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம்.
ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் உண்டாக்குவீங்க. மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரியை கொடுப்பீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு வந்து ரொம்ப பலமான ரீதியில் இருக்கிறது ஒரு ஹைலைட். அதனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க சில முடிவுகள் உங்களை கேட்காம உங்களை மீறி எடுக்கக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடிய தருணமாகப்பட்ட இந்த நிலையை மாற்றக்கூடிய அமைப்புகள் உண்டாகும், உருவாகும். கவலைகள் வேண்டாம். அவங்களுக்குரிய திருமண மேன்மைகள் நீங்கள் நினச்ச மாதிரி அமையும். அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளும் அழகாக அருமையாக உண்டாக்கி கொடுத்துருவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வரக்கூடிய தருணமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக குரு பார்வை உங்கள் மேலேயே விழுது. நூறு சதவீதம் ஆரோக்கியம் அருமையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் ரொம்ப நாளாக தீராத பிரச்சனைகள் இருக்குனாலும் அதை தீரக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா கரெக்ட் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. பத்து ரூபா வாங்கினா அது கொடுக்குற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. ஆனால் கொஞ்ச காலமாகவே பயம் அதிகமாகி போச்சு. வரவு செலவு ரீதியில் எங்கள் மதிப்பு மரியாதை கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு சில பயம் எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பயங்களில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த தருணத்தில் ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல மாறுதல்களும் உங்களுக்கு பிறக்க போகுது. கடன் சுமைகள் இருந்து வெளியில் வர போகிறீங்க. கேட்ட இடத்துல லோனும் கேட்ட இடத்துல பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பூமி வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் அமைய போகுது. வீடு கட்ட போகிறீங்க, இல்லைன்னா கட்டின வீடு வாங்க போகிறீங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாம் அமைய போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் உண்டாகி ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. சுபகாரியங்கள் சுப விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வீடு கட்டி புண்ணியாசனம் பண்ணி வீட்டுக்குள்ளே போகிறதும் ஒன்று தான். அதே போல் ஒரு வீடு திருமண வாய்ப்புகள் அமைக்கிறதும் ஒன்று தான். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வண்டி வாகனங்கள் வாங்கி அடுத்த கட்டத்துக்கு போகிறதும் நல்லது தான். ஆனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒன்று மட்டும் கன்ஃபார்மாக சொல்லுவேன், வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணும்போது மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பண்ணுங்க. ஏன்னா கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. பணம் கொடுக்கும்போதும் அப்படி தான் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நல்லா இருக்குது. சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ், நல்ல மாற்றங்கள், அருமையான க்ரோத் கிடைக்கும். மேற்கொண்டு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அக்ரி பூமி சம்மந்தப்பட்ட விவசாயம் வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட்லலாம் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்க போகுது. இந்த டெக்ஸ்டைல்ஸ் நெசவு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அந்த பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு ஏ ஆறு பலன் பரல் ஏழு பரல் பெற்றிருந்தா மூணுக்கு மேலே இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். மூணுக்கு கீழே வந்துட்டா நெகட்டிவ், ஜீரோலாம் இருந்துட்டா ரொம்ப நெகட்டிவ். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் நல்ல வெற்றிகள் அடைய போகிறீங்க, மாபெரும் மாற்றங்களை உண்டாக்க போகிறீங்க. ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.